மார்னிங் மன்னாவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த ஆனந்த சந்தோஷம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையிலே தேவன் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதத்திலே நம்மை நடத்தி கொண்டிருக்கிறார். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். அநேக நேரங்களிலே நாம் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டிருந்தாலும் கிறிஸ்துவை பிரதிபலிக்கிறவர்களாக நாம் காணப்படுகிறோமா? ஒவ்வொரு நாள் நம்மை பார்க்கிறவர்கள் எல்லோரும் இயேசு கிறிஸ்துவை பார்க்கிறார்களா? சற்று யோசித்து பார்க்க வேண்டும். கிறிஸ்தவம் என்பது ஒரு ஆசீர்வாதத்துக்கான ஒரு வழி என்று சொல்லப்பட்டாலும் நாம் நம்முடைய குணங்களை மாற்றிக்கொள்ளவும், நம்முடைய கேரக்டர் சேஞ்சஸ், நாம் எப்படி முன்னாடி இருந்தோமோ அதையெல்லாம் மாற்றிக்கொண்டு ஒரு புதிய மனிதனாக நாம் பிறந்து வாழ வேண்டும் என்பதையே கிறிஸ்துவம் விரும்புகிறது. இயேசு கிறிஸ்துவும் அப்படிதான் நமக்கு முன்பாக வாழ்ந்து காட்டினார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு நமக்குள்ளே அப்படிப்பட்ட குணநலன்கள் காணப்படுகிறதா? சற்று யோசித்து பாருங்கள். இன்னைக்கு நம்ம நிறைய ஆசீர்வாதத்தை இழப்பதற்கு காரணம் என்ன தெரியுமா? நம்முடைய குணம் இன்னைக்கு மாறாம இருக்கிறதுனால தான். நம்ம நிறைய நேரம் மற்றவர்களையே பார்த்து கொண்டிருக்கிறோம். அவர்கள் அப்படி இருக்கிறாங்க, இவங்க இப்படி இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்து கொண்டு நம்மை பார்க்க மறந்து விடுகிறோம். நம்முடைய கண்கள், இரண்டு கண்கள் 1000 பேரை பார்த்து கொண்டிருக்கிறது, உண்மைதான். ஆனால் அதை காட்டிலும் ஒரு பெரிய உண்மை என்ன தெரியுமா? அந்த 1000 கண்களும் உங்களை பார்த்து கொண்டிருக்கிறது. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அநேக ஆசீர்வாதங்களை தேவன் நமக்கு முன்பாக வைத்திருக்கிறார். அந்த ஆசீர்வாதங்களை நாம் சுதந்திரித்துக் கொள்வதற்கு பரிசுத்தவானாகிய தாவீது செஞ்ச காரியத்தை பாருங்கள். தாவீது ஆடு மேய்க்கிறவனாக இருந்தான். அவன் அரசனாக மாறினான். கேட்கும் பொழுது ரொம்ப சந்தோஷமா இருக்கிறது. அதையும் நாம் எதிர்பார்க்கிறோம். நான் ஒரு காலத்திலே நான் அடிமட்டத்தில் இருந்தேன், கர்த்தர் என்னை மேல்மட்டத்திலே தூக்கி வைத்திருக்கிறார். சந்தோஷம். நான் இப்பொழுது அடிமட்டத்தில் இருக்கிறேன், கர்த்தர் ஒரு நாள் என்னையும் மேல் மட்டத்திலே தூக்கி கொண்டு வைப்பார் நிச்சயமாக. ஆனால் இந்த தாவீதுக்குள்ள இருந்த குணம் எப்படிப்பட்ட குணம் தெரியுமா? 1 சாமுவேல் புஸ்தகம் 24ஆம் அதிகாரம் 17வது வார்த்தையிலே மிகவும் அழகாக தாவீதுடைய குணத்தை சவுல் விவரிக்கிறார். என்ன சொல்கிறார்? தாவீதை பார்த்து சவுல் சொல்கிற வார்த்தை, நீ நீதிமான், நீ நீதிமான். ஏன் தெரியுமா? நான் தீமை செய்தேன் என்று சவுல் தாவீதை பார்த்து சொல்லுகிறார். இன்னைக்கு நம்ம அப்படியே ஆப்போசிட்டா தான் இன்னைக்கு நம்ம நடந்துக்கிறோம். என்ன, நீதிமானாய் நடப்பதில்லை, அநியாயமாய் நடந்து கொள்கிறோம். நாம் மற்றவர்களுக்கு நன்மை செய்கிறோமோ இல்லையோ, தீமை செய்து கொண்டிருக்கிறோம். தாவீதை போல வாழ வேண்டும், தாவீதை போல ஒரு உயர்வான ஸ்தலத்துக்கு வர வேண்டும் என்று நீங்கள் விரும்புவீர்களேயானால், தாவீதுக்குள்ள இருந்த குணம், the character, உங்களுடைய ஹார்ட் ஆவியானவர் தாவீதுக்குள்ளே அப்படிப்பட்ட ஒரு இருதயத்தை கொடுத்திருந்தார். Clean heart. அவனுடைய ஹார்ட் எப்படி இருந்துச்சு? தீமை செய்கிற ஹார்ட்டா இல்ல, நன்மை செய்கிற இருதயமாக இருந்தது. தாவீது சவுலுக்கு தீமை செய்வதற்கு வாய்ப்பு கிடைத்தது, ஆனால் அவன் தீமை செய்யவில்லை, நீதிமானாய் நடந்து கொண்டான். இன்றைக்கு நீங்களும் நீதிமானாய் நடப்பதற்கு பிரயாசப்படுறீங்களா? உங்களுடைய இருதயம் எப்படி இருக்கிறது? தீமைக்கு தீமை செய்கிறீங்களா? இல்ல நன்மைக்கு தீமை செய்றீங்களா? இல்ல தீமைக்கு நன்மை செய்றீங்களா? தேவன் விரும்புகிறது தீமைக்கும் நன்மை செய்ய வேண்டும். அவர்கள் ஒன்றும் செய்யவில்லை என்றாலும் நீங்கள் நன்மையை மாத்திரமே நீங்கள் பிரதிபலிக்க வேண்டும். ஒரு எதிரி தன்னுடைய எதிரியை பார்த்து கொடுக்கிற சர்டிபிகேட் இது. சவுல் தாவீதை துரத்தி கொண்டே இருக்கிறார். அவருடைய கண்கள்ல பட்ட உடனே தாவீது சொல்ல வேண்டிய காரியத்தை எல்லாம் அவன் சொல்லி முடித்த பின்பு சவுல் தன்னை சுற்றிலும் நடந்த காரியத்தெல்லாம் யோசித்து பார்க்கும் பொழுது அந்த வார்த்தை சொல்கிறான், நீ நீதிமான், நீ கர்த்தருக்கு பயப்படுகிற மனிதன், நீ எனக்கு நன்மை செய்தாய், நானும் உனக்கு தீமை செய்தேன். இன்றைக்கு நம்முடைய சுபாவங்களை நாம் மாற்றிக்கொள்வோமா? யாருக்கும் தீமை செய்யும் வேண்டும் என்கிற எண்ணத்தோடு கூட நீங்கள் வாழ மாட்டீர்கள். ஆனால் சில நேரத்தில் செய்து விடுவீர்கள். அதை இன்றைக்கு மாற்றிக்கொண்டு சிந்தனையிலும் தீமை இல்லாத, மற்றவர்களுக்கு நன்மை செய்யக்கூடிய இருதயம், நீதிமானாய் வாழக்கூடிய அந்த வாழ்க்கையை நீங்கள் வாழுங்கள். உங்களை கஷ்டப்படுத்துறவங்க கஷ்டப்படுத்தி கொண்டு தான் இருப்பாங்க. ஆனால் நீங்களும் அவங்களை கஷ்டப்படுத்தணும்னு எத்தனம் பண்ணி கொண்டு நேரத்தை எதிர்பார்த்து கொண்டிருக்காதீங்க. நீங்க அவங்களுக்கு நன்மை செய்து பாருங்கள். அவங்க உங்களுக்கு எவ்வளவு கஷ்டம் கொடுத்தாலும் அது உங்களை விட்டு தூரமா போயிடும். விசுவாசத்தோடு இந்த நாளை நீங்கள் கடந்து செல்லுங்கள். நீதிமான் நான் என்கிற வார்த்தையை நீங்கள் சொல்ல வேண்டியதில்லை. உங்கள் சத்துருக்கள் உங்களை பார்த்து சொல்லட்டும். அப்படிப்பட்ட சர்டிபிகேட்டை வாங்குங்க. உங்க சத்துருக்கள் இப்படி சொல்லணும், நீ எனக்கு நன்மை செஞ்ச, நானும் உனக்கு தீமை செஞ்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லணும். நீங்க அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழ்வீங்கன்னா, ஆடு மேய்த்தவனை எப்படி அரசனாக தேவன் மாற்றினாரோ அதே போல உங்களுடைய தாழ்வான நிலைமையை கர்த்தர் மேன்மையாக மாற்றுவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.
நிறைவாழ்வு ஏஜி சபை, பாண்டிச்சேரி. ஜெப தேவைக்கு 9952776926, 9500794949.